இனிமேல் ஆளுநர் இப்படிதான் செயல்பட போறார்.
அப்படி சொல்லக்கூடிய மனிதர் அல்ல ஆர் என். இந்த அடி வாங்கி பழக்கப்பட்டாங்கன்னா திரும்ப அப்புறம் அந்த அடி வாங்கினா தான் அவங்களுக்கு தெரியும். பெண்கள் பாதுகாப்பிற்கென்றே இந்த மண்ணில் நடமாடுகிற நடமாடும் தெய்வம் என்ன சொல்லியிருக்கு? குற்றவாளிகளை கைது செய்வதுடன் உச்சபட்ச சட்டப்பூர்வ தண்டனை வாங்கி கொடுப்பதை மிக விரைவாக வழக்கு நடத்தி உறுதி செய்யவும். இப்போ ஐம்பத்தி ஏழுல எதுக்கு வாங்கி கொடுத்தான்னு கேட்கிறாரு. இது என்னது?
எங்க கிட்ட இந்த வழக்கு நீங்க கொடுத்துருந்தீங்க, யார் அந்த சார்னு அந்த விஷயத்த வந்து நாங்க கண்டுபிடிச்சிருப்போம் அந்த சாரை.
ஏங்க, ஏர்டெல் நோடல் ஆஃபீஸர் சொல்லியாச்சு, தடய அறிவியல் விஞ்ஞானி சொல்லியாச்சு, பாதிக்கப்பட்ட பெண் குழந்தை சொல்லியாச்சு, ஒரு நீதியரசர் சொல்லியாச்சு. சும்மா ஒரு பஞ்சு டைலாக் மாதிரி யார் அந்த சார்? நீ தான் அந்த சார். அண்ணாமலைக்கு அறிவு இல்லையா? நீ ஒரு ரிட்டையர்டு ஐஏ ஐபிஎஸ் ஆஃபீஸர் தானே, நீ ஒரு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்தவன், உனக்கு தெரியாதா இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, இடையீட்டு மனு கொடுத்து நம்ம உள்ளே சேரலாம், நம்ம வழக்கறிஞர் ஒருத்தர் உள்ளே போடலாம், போடலாம்ல? அண்ணாம இவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா?
அண்ணாமலை என்கிட்ட ஆதாரங்கள் இருக்கு, கால் ரெக்கார்டிங்ஸ் இருக்கு.
ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு காலையில் கால் ரெக்கார்ட்ஸ் போட்டாங்க. அந்த ஏழரை சனியும் அத்தோட முடிஞ்சுன்னு நினைச்சேன். இன்னைக்கு ஒரு ஆடியோ. அதாவது பிரியாமல் இருப்பது எது அப்படின்னா அண்ணாமலையும் ஆடியோ வீடியோவுங்கிற கதையாக இருக்கு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளரும் தி ரைசிங் சன் எடிட்டருமான பேராசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஊரக உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய இரண்டு மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்திருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கத்தக்கது. நாமெல்லாம் சொன்னபோது கேட்காதவர் உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு கேட்கிறார் என்று நாம் நம்புகிறோம். ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் அப்படிங்கிறதுக்கான அர்த்தத்தை உச்ச நீதிமன்றம் அவருக்கு கற்பித்திருக்கிறது என்று நாம் கருதுகிறோம். இதை மேலும் அரசியலாக்குவது என்பதோ, அதில் அவர் அவ அவர் வந்து அப்படி பயந்துட்டாரு இல்லைன்னா அப்படிங்கிற அந்த அரசியலை விட நமக்கு முக்கியம் இப்போ ஒரு ஒரு நம்ம ஒரு சட்டம் அனுப்பியிருக்கிறது என்பது மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை தரக்கூடியது. எல்லாவற்றிலும் ஒதுக்கப்பட்டிருந்த ஒருவர், ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு நம்ம வந்து ஒரு பிரதிநிதித்துவம், அந்த பிரதிநிதித்துவம் கூட தேர்தலே இல்லாமல் அவர்கள் உள்ளே வரக்கூடிய வகையில், அவர்கள் குரலை ஒலிக்கக்கூடிய வகையில் ஒரு நல்ல செய்தி, நல்லது நடந்திருக்கிறது. இதை போல மாண்புமிகு முதலமைச்சர் அமைச்சரவைகள் கூடி எடுக்கிற தீர்மானங்கள் நாட்டு மக்களுக்காக அவர் இனிமேலும் தொடர்ந்து செயல்பட வேண்டும். மீண்டும் ஒரு முறை நீதிமன்ற வாசலை தட்டுவதற்கோ அல்லது உச்ச நீதிமன்றத்தின் அவமதிப்பிற்கோ அவர் ஆளாகி விடாமல் அவர் தன்னை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழர்களின் ஆசை. அதுதான் நமது ஆசை.
இந்த மசோதாக்கு ஒப்புதல் கொடுத்த விவகாரத்துல முதல்வர் ஒரு கருத்து சொல்றாரு, ஒரு சந்தேகத்தை ஒரு கேள்வி எழுப்புறாரு. ஒருவேளை உச்ச நீதிமன்றத்திற்கு நாங்க வந்து போயிடுவோம், தமிழ்நாடு அரசு போயிடுமோ என்ற பயத்துல கூட அவர் ஒப்புதல் கொடுத்திருக்கலாம்.
இருக்கலாம். அதாவது முதலமைச்சர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அதில் அர்த்தம் இல்லாமல் சொல்ல முடியாதல்லவா? எனவே என்னை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து, நானும் அந்த பேட்டியை கவனித்தேன். என்ன மாண்புமிகு நமது முன்னாள் தலைவர் தலைவர் கலைஞரினுடைய இதில் வந்து பிறந்த நாள் விழாவில் அறிவாலயத்தில் முடிச்சுட்டு வெளியே வரும்போது தான் அந்த கேள்வி. அந்த கேள்வியின் போது அவர் சொல்கிறார், அதை வந்து அவர் ஒரு பாசிங் கமெண்டாக அடிச்சுட்டு போகிறார். அதாவது நீங்கள் போட்டது நல்லது, வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அப்புறம் பத்திரிகையாளர்கள் எதிர்பார்க்குறாங்கல்ல, அதுக்காக அப்படி பாசிங் கமெண்ட். அது ஒருவேளை நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிடுவோமோன்னு நினச்சிருக்கலாம் என்பது ஒரு வகையில் அந்த அவருடைய முதலமைச்சருடைய வார்த்தைகளில் இரண்டும் இருக்கிறது. அதை அதை ஒரு ஃபன் நோட் என்று சொல்லுகிற ஒரு நகைச்சுவையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆளுநர் ரவி அதை எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கொள்ளலாம்.
இனிமேல் ஆளுநர் இப்படிதான் செயல்பட போறாரு நம்ம எடுத்துக்கலாம், எடுத்துக்க முடியுமா அப்படி?
அப்படி சொல்ல முடியாது. அப்படி சொல்லக்கூடிய மனிதர் அல்ல ஆர் என் ரவி. இது முதல் முறை இல்லையே. அவர் வாங்க வாங்க சில பேருக்கு இந்த போலீஸ்காரங்க சொல்லுவாங்க, நம்ம நண்பர்கள் அந்த அடி வாங்கி பழக்கப்பட்டாங்கன்னா திரும்ப அப்புறம் அந்த அடி வாங்கினா தான் அவங்களுக்கு தூக்கம் வரும். நம்ம அந்த ரயில்வே ட்ராக் இருக்குல்ல, அது பக்கத்தில் நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வராது, எனக்கு தூக்கம் வராது. ஆனால் அந்த ரயில்வே ட்ராக் பக்கத்தில் தூங்கி பழக்கப்பட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அந்த தண்டவாளத்தில் அந்த ட்ரெயின் ட்ரெயின் போகிற சவுண்டுங்கிறது ஒரு தாலாட்டு மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி சில நேரங்களில் அப்படி ஆயிரும். இவர் அப்படிப்பட்ட ஆள் மாதிரி தெரிகிறார். பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம், பாலியல் விவகாரம், அதுல வந்து ஞானசேகரனுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, முப்பது ஆண்டுகளுக்கு ஆயுள் தண்டனை அப்படின்றத தீர்ப்பு அனைத்து தலைவர்களுமே வரவேற்றிருக்காங்க. ஆனால் இதுல யார் கிரெடிட் எடுத்துக்கொள்வது அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி இன்னுமே மேலோங்கி கேட்கப்படுது. முதல்வர் ஸ்டாலின் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும்னு நயினார் நாகேந்திரன்ல இருந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி வரைக்குமே அந்த கேள்வி எழுப்புறாங்க. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
அது ஒரு அதாவது முட்டாள்தனமான கேள்வி. ஏன்னா உங்களுக்கு ஏன்னா நாட்டு மக்களுக்கும் அது தெரிய வேண்டும். அதாவது எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு. அந்த தீர்ப்பில் இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு, அதாவது கன்க்ளூஷன்னு இந்தந்த காரணங்களினால் நாங்கள் இந்த முடிவுக்கு வர்றோம் அப்படின்னு தான் தீர்ப்பு எழுதுவாங்க. அதில் கடைசி para, hence according to the available oral evidence of the victim of the victim and the scientific evidence available, scientific evidences, it is proved on the side of the prosecution that the word sir used by the accused is in order to make the victim child, victim child to believe him as the university staff and to threaten her to submit herself for his lust and nothing else. Accordingly, this court come to the conclusion that no other person except the accused, according to the evidence available before this court, either directly or indirectly involved in this occurrence. Right? அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. அந்த குழந்தைகிட்டையும் கேட்டிருக்காங்க, நீங்கள் இதை பேசும்போது, இந்த நிகழ்வு நடக்கும்போது அவருக்கு ஏதாவது ஃபோன் வந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு இல்லை, எந்த ஃபோனும் வரல, தெளிவாக சொல்லுது. அவர் கையில் வேற எதுவும் ஃபோன் இருந்ததா? இல்லை, ஒரு ஃபோன். இந்த ஒரு ஃபோன் ஃப்ளைட் மோடில் இருந்தது அப்படிங்கிறத யார் சொல்கிறா அப்படின்னா, அவருடைய நம்பர் வந்து ஏர்டெல் நெட்வொர்க் அதனுடைய நோடல் ஆஃபீஸர் அவர் அந்த சிடிஆர் கால் டீட்டெயில் ரெக்கார்ட்ஸ் அதை எடுத்துட்டு வந்துட்டு நீதிமன்றத்தில் சொல்கிறார். ஏம்மா ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு அது ஃப்ளைட் மோடுக்கு போயிருக்கு, எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு பழையபடி வந்திருக்கு, எட்டு ஐம்பத்தி மூணுக்கு அவருக்கு வந்து மிஸ்டு கால் அலர்ட் வருது. இப்போ எல்லாத்துலேயுமே வந்து ஏர்டெல்லில் வந்து நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை கால் பண்ணவங்கெல்லாம் ஆன் பண்ண உடனே வரும், அந்த அலர்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத அவர் ரெக்கார்டோட எடுத்து கொடுத்துட்டார்.
Scientifically proven.
Proven. ஒருவேளை இந்த மொபைல் ஃபோன் இல்லாமல் வேற மொபைல் ஃபோனை வச்சுட்டு இந்த ஃபோனை மாற்றிருக்காங்களா அப்படின்னா தடய அறிவியல் அவங்ககிட்டையும் கொடுத்து செக் பண்ணிட்டாங்க. இந்த ஃபோனை அவன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறான், அவன் கையில் தான் இருந்திருக்கு. அது மட்டும் அல்ல, அந்த கால் ரெக்கார்டில் ஐஎம்இஐ நம்பர் உண்டு. உங்கள் மொபைலுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஐஎம்இஐ இன்டர்நேஷ்னல் அந்த எக்யூப்மெண்ட் ஐடென்டிட்டி நம்பர், அந்த நம்பரும் அதில் அதே தான் இருக்குது. அப்போ அந்த ஒரு செல்ஃபோன் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஒரு செல்ஃபோன் ஆனது ஃப்ளைட் மோடில் தான் இருந்திருக்கு. அதை எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ இவன் இதை பயன்படுத்தியிருக்கான். ரைட். அப்போ இந்த சார் அப்படிங்கிற வார்த்தை இப்போ சாதாரணமாக தம்பி ஒரு நார்மலாக நம்ம வந்து ஒரு ரொம்ப க்யூரியஸாகவும் இல்லாமல் இதாகவும் இல்லாமல் இப்போ நம்ம வீட்டு குழந்தை பாதிக்கப்பட்டிருந்தா எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, சார் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம மினிஸ்டருக்கு பயன்படுத்துவோமா? இப்போ நீங்கள் வண்டியில் போகிறீங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, வண்டியில் போகிறீங்க, ஏதோ ஒரு ரூல்ஸ் வயலேட் ஆகுது, டிராஃபிக் ரூல்ஸ், டிராஃபிக் பிடிக்கிறான். உங்களுக்கு மினிஸ்டரை தெரிஞ்சிருக்குன்னு வைங்க, நீங்கள் டக்குன்னு என்ன சொல்லுவீங்க? எனக்கு சாரை தெரியும்னு சொல்ல மாட்டீங்க.
மினிஸ்டர் தெரியும்.
ஆ, எனக்கு மினிஸ்டர் தெரியும் சார், நான் மினிஸ்டர்கிட்ட ஃபோன் போட்டு பேசுகிறேன்னு தான் சொல்லுவீங்க. அதுவே இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஒருத்தர் தெரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சார் எனக்கு சாரை தெரியும் சார், இன்ஸ்பெக்டர் சார் தெரியும் சார், அதெல்லாம் ஐஜி சாரை தெரியும் சார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ இந்த பதம் பயன்படுத்துறது இருக்குல்ல, sir minister or sir mayor, right? Political ரீதியான லீடர்ஸை அதில் இன்வால்வ் பண்ணுறதா இருந்தால் ஒன்றில் எம்எல்ஏ, மினிஸ்டர் அல்லது மேயர் இப்படி தான் பயன்படுத்துவாங்களே ஒழிய பெரும்பாலானவர்கள் சார் எனக்கு சாரை தெரியும் சார்னு சொல்ல மாட்டாங்க. ஓகே, அப்போ அவன் சார்னு அங்கே பயன்படுத்தி இருக்கிற இடம் பல்கலைக்கழகம். அப்போ அதிலிருந்து நம்ம என்ன புரிய முடியும்னா, சாமானிய மக்களுக்கே அது புரியும், அந்த குழந்தைக்கும் தெரிஞ்சு இவனுக்கும் தெரிஞ்ச ஒரு அதிகாரியை அங்கே பயன்படுத்தலாம். பல்கலைக்கழக அதிகாரி அவர் தான் சார் அப்படிங்கிறது. அதைத்தான் அவங்க சொல்றாங்க. சார்கிட்ட நான் போன் போடுறேன்னு அவன் சொன்னது என்பது பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய யாரையோ ஒருத்தரை அவன் மென்ஷன் பண்றான், அந்த குழந்தை அதுக்கு பயப்படுது. ஓகே, அப்போ உளவியல் ரீதியா ஒரு குழந்தை நான் மினிஸ்டரை கூப்பிடுறோம்னா பயப்படாது பட்டுன்னு, ஏன்னா படிக்கிற குழந்தை. ஓகே, அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைய மிரட்டுறதுக்கு அவன் அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கிற யார் பேரையோ சொல்லியிருக்கலாம். பட் அது வந்து சும்மா மிரட்டலுக்கு பயன்படுத்தினதே தவிர உண்மையாக அந்த சாருக்கும் அந்த வார்த்தைக்கும் யாருக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை அந்த நீதிமன்றம் தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லி.
ஆனால் நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்குள்ள விரைந்து இந்த வழக்கு முடிக்கப்பட்டிருக்கு, தீர்ப்பு வழங்கப்பட்டுருச்சு. ஆனால் இதுவே ஒரு சந்தேகத்தை கிளப்புது. ஏன் வந்து மற்ற பாலியல் சம்பவங்கள் நான்கு ஆண்டுகள் நடந்திருக்கு, அது குறித்தெல்லாம் வந்து எப்ப தீர்வு எட்டப்பட போகுது, ஆனா இதுக்கு மட்டும் ஏன் உடனடி தீர்வு நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுதுல.
ரைட், அதில் ரெண்டு பதில் இருக்கு. அதுக்கு முன்னாடி அதாவது இந்த வழக்கு சம்பந்தமாக சரியா இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தஞ்சி பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐயா நமது எதிர்க்கட்சி தலைவர், பெண்கள் பாதுகாப்பிற்கென்றே இந்த மண்ணில் நடமாடுகிற நடமாடும் தெய்வம் என்ன சொல்லியிருக்கு, குற்றவாளிகளை கைது செய்வதுடன் உச்சபட்ச சட்டப்பூர்வ தண்டனை வாங்கி கொடுப்பதை மிக விரைவாக வழக்கு நடத்தி உறுதி செய்ய வேண்டும். யாரு? எடப்பாடி பழனிசாமி. இப்பவும் நீங்கள் அவர் முகநூல் போனால் பார்க்கலாம், ட்விட்டர் போகிறவங்க பார்க்கலாம். இப்போ ஐம்பத்தி ஏழில் எதுக்கு வாங்கி கொடுத்தான்னு கேட்குறாரு. இது என்னது?
இல்ல மற்ற பாலியல் வழக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கல?
அதாவது தம்பி உண்மை. இப்போ இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் நிர்பயா வழக்குன்னு ஒன்று உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி பெண் பிள்ளைகள் பாதிக்கப்படவே இல்லையா என்ன? அதுக்கு முன்னாடி கற்பழிப்பு வழக்குனே ஒரு வழக்கு கிடையாதா என்ன?
இல்லையா? அப்போ ஒரு இடத்துல பீப்புள்ஸ் மொமெண்டம் உருவாகும், ஒரு அதிர்வு உருவாகும். உருவாகும் போது அதை நீதிமன்றங்கள் கண்காணிக்கின்றன. இப்போ இதுவும் அப்படிதான். ஒரு இதில் நடந்த பொழுது இது ஒரு பெரிய விஷயமா மாறுகிற போது நீதிமன்றம் நேரடியாக தன்னுடைய கண் பார்வையில் நடத்தி முடிக்குது. இதில் என்ன தப்பு? இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவான தீர்ப்புகள் வந்துவிட்டது. மிக தெளிவாக உயர் நீதிமன்றம் தெளிவாக அதனுடைய பார்வையில் நடத்தி முடித்திருக்கிறது. நான் சொன்னதை போல இந்த வழக்கு இவ்வளவு வேகமாக நடந்ததில் நீதிமன்றத்திற்கும் பங்குண்டு, காவல்துறைக்கும் பங்குண்டு, தமிழ்நாடு அரசிற்கும் பங்குண்டு. அதாவது ஏன் இந்த வழக்கில் மட்டும் இவ்வளவு வேகம்னா, நிறைய வழக்குகள் இதே மாதிரி அறுபது நாட்களில் முடித்த வழக்குகள் இருக்கிறது. அது நீதிமன்றங்கள் சில நேரங்களில் இது போன்று மக்கள் குழுமங்கள் ஒரு பெரும் அளவில் ஒரு மொமெண்டம் உருவாகிற போது அதை செய்வது இயற்கை. ஏற்கனவே அப்படி நடந்திருக்கிறது. வேணும்னு கேட்டது அவரு, இப்ப எதுக்கு கொடுத்தீங்கன்னு கேட்கிறாரு. இது என்னது என்ன எனக்கு புரியல.
இல்ல, நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, எங்க கிட்ட இந்த வழக்கு நீங்க கொடுத்திருந்தீங்க, யார் அந்த சார்னு அந்த விஷயத்த வந்து நாங்க கண்டுபிடிச்சிருப்போம் அந்த சாரை அப்படின்னு அவர் சொல்றாரு.
இல்லை, இப்போ இந்த இடத்துல அவருக்கு என்ன டவுட்டு? அதாவது ஏர்டெல் இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ லேட்டஸ்ட்டாக அண்ணாமலை ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு இன்னைக்கு காலையில். நம்ம பேசிகிட்டு இருக்கிற மூணாம் தேதி தலைவர் கலைஞர் பிறந்த நாள் காலையில் பத்து மணி அளவில் பத்தரை மணி அளவில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் தெளிவாக என்ன சொல்லிட்டாருன்னா, ஆமாம் ஃப்ளைட் மோடில் தான் அவர் அந்த கால் டீட்டெயில்ஸ் ரெக்கார்ட் சிடிஆர்னு சொல்லக்கூடிய ரெக்கார்டை கையில் வச்சு தான் பேசுகிறார். ஆமாம், நான் என்ன கேட்குறேன், அப்போ அந்த குற்றம் நடந்த பொழுது அந்த குற்றம் இருக்கிற வரைக்கும் அவரோடு கூட்டில் யாரும் இல்லை, ரைட்? அப்போ அதைத்தான் நம்ம ப்ரூஃப் பண்ணியிருக்கோம், முடிஞ்சுது. அதுக்கு மேலே இதுக்கு பின்னாடி அவர் அவர் சொல்றாரு, அதுக்கு பின்னாடி அவர் வந்து அங்கே இருக்கிற திமுக கூட திமுக வட்ட செயலாளர் கூட பேசியிருக்கிறாரு, வந்திருக்காரு, போயிருக்காரு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த குற்றத்தில் ஈடுபட்டது அவர் ஒருவரே. ஒருவேளை நீங்க ஏன் அவர்கிட்ட பேசினாருன்னு கேட்டீங்கன்னா, தன்னை காப்பாத்துறதுக்கு அவர் ட்ரை பண்ணியிருக்கலாம். எல்லாருக்கும் எல்லா குற்றவாளிகளும் ஏதோ ஒரு வகையில் தன்னை காப்பாற்றிக்கணும்னு அவன் ட்ரை பண்ணலாம். எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கோ அந்த கட்சியை தான் போய் பிடிப்பான், அண்ணே கொஞ்சம் காப்பாற்றுங்கண்ணே அப்படின்னு சொல்லி. இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இது எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு சாதாரண நடைமுறை. ஒரு இப்போ ஒரு இயலாதவனுக்கு ஒரு தப்பு நடந்துச்சுன்னு வைங்களேன், அவன் பாதிக்கப்பட்டாலும் அவன் அந்த பகுதியில் இருக்கிற ஆளுங்கட்சி இவன்கிட்ட தான் போவாங்க, பிரதிநிதிட்டு தான் போவாங்க.
இல்ல இல்ல ஏற்கனவே குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர் தான் அந்த ஞானசேகரன். ஆனா தெரிந்தே எப்படி திமுக அவர் பயணம் பண்ணாரு அப்படின்ற கேள்வி.
திமுகவில் அவர் பயணிக்கல, அதை தான் நாங்கள் சொல்கிறோம். சைதாப்பேட்டை ஞானசேகர் வேறு, இந்த ஞானசேகரன் வேறு. அதாவது ஒரு பேர் இருக்கிறதுனாலேயே இவன் தான் அவன் எப்படி சொல்ல முடியும்?
நாங்கள் ஏற்கனவே ஃபோட்டோ எடுத்து போட்டு விளக்கம் கொடுத்துட்டோம். ஏங்க இந்த ஞானசேகர் வேற, நீங்கள் எங்களுடைய நிர்வாகி, இவன் எங்கள் நிர்வாகியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்னொன்று என்னென்னா, இவனுக்கும் கட்சிக்கும் எந்த இடத்துலையாவது இருக்குன்னு யாராவது ஒரு ப்ரூஃப் இருக்கான்னு பாருங்க.
இல்ல, அண்ணாமலை என்கிட்ட ஆதாரங்கள் இருக்கு, கால் ரெக்கார்டிங்ஸ் இருக்கு.
ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு காலையில் கால் ரெக்கார்ட்ஸ் போட்டாங்க. கால் ரெக்கார்ட் நானும் கேட்டேன். கால் ரெக்கார்டு அப்படிங்கிறது நிகழ்ச்சி நடக்கும்போது ஏதாவது கால் ரெக்கார்டு போயிருக்கா? போகலைன்னு அவரே சொல்றாரு, அண்ணாமலையே சொல்றாரு. ஏங்க அந்த அந்த மூணு ஆறு மணில ஆறரைலேருந்து எட்டு ஐம்பது வரைக்கும் வந்து ஃப்ளைட் மோட்ல தான் இருந்துச்சுன்னு நானே சொல்றேங்கிறாரு. அப்போ அப்போ அந்த நிகழ்வுல கூட்டாளி யாரும் இல்லை. அவன் யாரையும் கூப்பிட்டு அவங்க கிட்ட பேசி இந்த பெண்ணை தனக்கு இரையாக்கி கொள்ளவில்லை. அப்படியானால் இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க அவனால் நடந்தது, அவன் தனியாக நடத்தினது. அவன் தந்த குழந்தையை வந்து தன்னுடைய இச்சைக்கு அடிமையாவதற்காக ஒத்துழைப்பதற்காக யாரோ ஒரு பேரை சொல்லி இருக்கிறான். அதுவும் அந்த குழந்தை சொல்லுகிறது, பெண் குழந்தையே சொல்லுகிறது, இந்த மாதிரி அவர் சொன்னாரு. ஆனால் யார்கிட்டையும் அதுக்கப்புறம் ஃபோன் பேசலை. ஃபோன் வந்ததா நீதி அரசர் மிக தெளிவாக கேட்குறாங்க. அந்த நேரத்தில் அவனுக்கு எதுவும் ஃபோன் வந்துச்சான்னு கேட்குறாங்க. இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏங்க ஏர்டெல் நோடல் ஆஃபீஸர் சொல்லியாச்சு, தடய அறிவியல் விஞ்ஞானி சொல்லியாச்சு, பாதிக்கப்பட்ட பெண் குழந்தை சொல்லியாச்சு, ஒரு நீதியரசர் சொல்லியாச்சு, மூணு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் லேடிஸ், அவங்க இத்தனைக்கும் ஒரு நேர்மையான அதிகாரிகள், இவங்க அத்தனை பேரும் சொல்கிறாங்க. இதை தாண்டி இருக்குன்னா நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் தம்பி. நான் இது இது வந்து த தமிழ்நாட்டு மக்களுக்கு போனோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் ரஷ்யா அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தை மாங்காட்டில், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு எட்டு வயசு குழந்தை, ஏழோ எட்டு வயசு குழந்தை. அந்த குழந்தைய ஒருத்தன் கற்பழித்து கொலை பண்ணிடுறான். யஸ்வந்த் அப்படின்னு அவன் பேர். அந்த வழக்கில் இதே மாதிரி எஃப்ஐஆர் போட முன்ன பின்ன ரெண்டாயிரத்தி பதினேழு எடப்பாடி ஆட்சி பிரச்சனைகள் வருது. எங்கள் தலைவர் என்ன செஞ்சார் தெரியுமா? ரைட், உள்ள இன்டர்வீன் பட்டிஷன் போட்டு இன்டர்வீனராக எங்களினுடைய கட்சியை சார்ந்த கண்ணதாசன் அவர்கள் இன்னைக்கு வந்து மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறாரு. அவர் அதில் இன்டர்வீனர் ஆக்கினார். இடையீட்டு ப இது மனு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இப்போ நடக்கிறது சரியாக நடக்காதுன்னு தெரிஞ்சால் எங்க என்னை சேர்த்துக்கங்க, நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சேர்ந்து வாதிட முடியும். நாங்கள் வாதிட்டு இருக்கோம். கண்ணதாசன் வாதிட்டு அந்த வழக்கு நீங்கள் யார் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு வழக்கு யஸ்வந்த் வெர்சஸ் அந்த கவர்மெண்ட் அப்படின்னு போட்டிங்கன்னா வழக்கு வரும். அதில் அவர் பேரையும் அந்த அம்மா நீதியரசர் யோகலட்சுமி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இன்டர்வீனராக வந்த கண்ணதாசனுடைய கேள்விகள் மூன்று கேள்விகள் இதில் பயனுள்ளதாக இருந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தூக்கு தண்டனை.
உயர் நீதிமன்றம் வந்தும் தூக்கு தண்டனை கன்ஃபார்ம் ஆச்சு. நான் கேட்குறேன், அண்ணாமலைக்கு அறிவு இல்லையா? நீ ஒரு ரிட்டையர்டு ஐஏ ஐபிஎஸ் ஆஃபீஸர் தானே, நீ ஒரு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்தவன், உனக்கு தெரியாதா இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, இடையீட்டு மனு கொடுத்து நம்ம உள்ளே சேரலாம், நம்ம வழக்கறிஞர் ஒருத்தரை உள்ளே போடலாம், போடலாம்ல? அண்ணாம இவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? இதே மாதிரி திமுக பண்ணியிருக்கே, அதே மாதிரி நம்ம போடுவோம் இதுலன்னு நீங்கள் போட்டிருக்கலாம்ல. அப்போ உங்களுடைய நோக்கம் அந்த குழந்தைக்கு நியாயம் கற்பிப்பதல்ல, அந்த குழந்தைக்கு வேண்டியதை, அந்த குழந்தைக்கான தண்டனையை, அந்த குற்றவாளிகளை பிடிக்கணும்னு நீங்கள் இருந்தால் நீங்கள் உள்ளே வந்திருக்கணும்.
நாங்க ஆட்சிக்கு வந்தா கண்டுபிடிப்போம்னு ஏன் சொல்றாங்க?
இது முட்டாள்தனமானது. இதை நாட்டு மக்கள் நம்புவாங்களா என்ன? உங்கள் ஆட்சியில் நடந்த யோக்கியம் எங்களுக்கு தெரியாத. இவன் பேரில் தம்பி முப்பத்தஞ்சு வழக்கு இருக்கு, இதில் நாலு வழக்கு தான் இருபத்தொன்னுக்கு பிறகு உள்ளது. மீதி அத்தனை வழக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழில் நம்ம செங்கல்பட்டு பக்கத்தில் இவனை வந்து என்கவுண்டரில் போடுறதுக்கு போலீஸ் கேட்குறாங்க. இவன் வந்து ஒரு மூணு கோடி ரூபா யார்கிட்டயோ அபகரித்து இந்த லேண்டெல்லாம் அபகரிச்சிட்டான்னு சொல்லி செங்கல்பட்டு பக்கத்தில் அந்த காலேஜ் பக்கத்தில் ரைட் வச்சு இவனை போட்டால் தான் முடியுங்கிற இடத்துக்கு வரும்போது மேலேருந்து ஒரு குரல் போயிருக்கு, அவனை என்கவுண்டரில் போட வேண்டாம்னு மேலே சொல்கிறாங்கன்னு. அப்போ யார் தம்பி? ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து முப்பது கேஸு, இப்போ நாங்கள் போட்டது நாலுன்னு வச்சுக்க, முப்பது கேஸ் இருந்திருக்கு. இவன் ஹிஸ்ட்ரி ஷீட்டர் ஆகிட்டான்ல, இவனை எதுக்கு இருபத்தொன்று வரைக்கும் சும்மா விட்டு வச்சிருந்தார் எடப்பாடி?
இதே ஞானசேகரனுக்கு அதிமுக காலத்துல சப்போர்ட் இருந்திருக்கு.
சப்போர்ட் இருந்திருக்கு. முப்பத்தி ஒரு வழக்கு நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவன் மேலே, அதில் மூணு கோடி ரூபாய்க்கு இது நிலத்தை திருடி இருக்கிறான், நகையை பிடுங்கி இருக்கிறான், இவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கு அவன் மேலே. வெளியே தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இவங்க வந்து இன்னைக்கு யோக்கியமாக பேசிகிட்டு இருப்பாங்களா அவங்க? எடப்பாடியை நான் கேட்குறேன்.
இல்ல, பொள்ளாச்சி பாலியல் வழக்க திமுக அரசியல் ஆக்குது, ஏன் நாங்க இதை ஆக்கக்கூடாதுன்றதை நாங்க
நமக்கு பொ இப்பவும் நான் சொல்கிறேன், பொள்ளாச்சி வழக்கை நம்ம அரசியலாக பாதிக்கப்பட்ட பெண்கள் இரநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், அந்த பெண்களுக்கு எதிராக நடந்தவர்களை குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சோம், வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கும் அதை தான் செய்கிறோம். நம்ம அரசு, நம்மளுடைய நோக்கம் இதுதான். நான் தான் சொல்கிறேனே, ரெண்டாயிரத்தி பதினேழில் ரஷ்யாங்கிற அந்த குழந்தையோட வாதத்தில் நாங்கள் இன்டர்வீனராக இடையீட்டு பெட்டிஷனில் நாங்கள் ஒரு வழக்கறிஞரை நியமித்து அவனுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். நீங்கள் உள்ளே வந்திருக்க வேண்டியதானாங்கிறேன். உங்கள் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும், அண்ணாமலைக்கிட்டையும் வழக்கறிஞர் இல்லை, எடப்பாடிக்கிட்டையும் இல்லையான்னு கேட்குறேன் நான். அப்போ உங்களுடைய நோக்கம் அந்த குழந்தைக்கு நியாயம் பெற்று கொடுப்பதல்ல, அந்த குழந்தைக்கு எதிரான குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதல்ல. இதை வச்சுட்டு திமுக மேலே சும்மா ஒரு பஞ்சு டைலாக் மாதிரி, யார் அந்த சார், நீ தான் அந்த சார். இப்போ அப்படித்தானே வரும். ஒன்று என்ன தம்பி, வழக்கு தீர்ப்பு வர்ற வரைக்கும் நீங்கள் ஆயிரத்தை பேசிகிட்டு இருக்கலாம். தீர்ப்பு வந்துருச்சு இல்லை, ஓகே, உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லை, இதில் தீர்ப்பில் எந்த டவுட்டும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்? அரசியல் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு சொல்ல. நாங்கள் இவ்வளோ தூரம் முன்னெடுத்ததனால்தான் இந்த வழக்கில் இந்த தீர்ப்பு வந்தது சொல்லுங்க, வேண்டான்னு சொல்ல. ஆனால் தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய செய்தியை இவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்களா தம்பி? நீங்கள் வாங்க, முந்தி மாதிரி வந்து பெண் பிள்ளைகள் தங்களுக்கு ஒரு அவமானம்னு நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை, குற்றவாளிகள் தான் அவமானப்படணும், அப்படி ஒரு தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு வந்திருக்கு, பெண் பிள்ளைகள் இனிமேல் யாருக்கும் இரையாகாதீர்கள், எவனாவது ஒரு லூசு போய் இந்த மாதிரி பண்ணான் அப்படின்னா இம்மிடியட்டாக நீங்கள் வாங்க, உங்களை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். அதானே கரெக்டு. இப்பவும் நீங்கள் யாரோ ஒருத்தனை மறைக்கிற மாதிரி பேசுனீங்கன்னா இப்போ அந்த நெகட்டிவ் மெசேஜ் போதா இல்லையா பிள்ளைகளுக்கு? அப்போ உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வராது போல இருக்கு அப்படின்னு அந்த குழந்தைங்க முன்னுக்கு வருமா? அப்போ இவங்களுக்கு இவங்களுடைய நோக்கம் வந்து தம்பி, சமூகமோ பெண் பிள்ளைகள் மீதோ இவங்களுக்கு அக்கறை கிடையாது. எதையோ ஒன்றை எடுத்துக்கிட்டு ஒரு பஞ்சு டயலாக்கை போட்டுக்கிட்டு ஒரு ஆடியோ வீடியோ வெளியிட்டுக்கிட்டு இதுதான் இவனு வேலை. இந்த வேலையை தான் இன்னைக்கு நான் கூட அந்த ஏழரை சனியும் அத்தோட முடிஞ்சுன்னு நினைச்சேன். இன்னைக்கு ஒரு ஆடியோ அந்த ஏவியும் இவரையும் பிரிக்க முடியாது போல. அதாவது பிரியாமல் இருப்பது எது அப்படின்னா அண்ணாமலையும் ஆடியோ வீடியோவுங்கிற கதையா இருக்கு. கொடுமை.
வைஸ் சான்சலர் நியமனம் செய்யாதது ஒரு பெரிய ஒரு விஷயமா பேசப்பட்டுச்சு. இப்போ சென்னை உயர்நீதிமன்றமும் அதுக்கு தடை விதிச்சிருக்கு. இப்போ அது உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இருக்கு. வெக்கேஷன் முடிஞ்சுதான் வந்து அந்த வழக்கு வரும். இப்போ இது ஒரு பெரிய பேசுபொருளாகவும் இருக்குல்ல, நிர்வாக சீர்கேடு நடக்குது, நிர்வாகத்தை சரியாக நடத்த முடியல, வைஸ் சான்சலர் போட முடியல அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
நம்ம இதை ஆயிரம் நேரம் சொன்னோம். இதாவது பரவாயில்ல தம்பி, ஏறத்தாழ ரெண்டு லட்சம் மாணவர்கள், ஒரு ஆறு பல்கலைக்கழகங்களை சார்ந்த ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான பிள்ளைகள் டிகிரியில் வைஸ் சான்சலர் கையெழுத்து போட முடியல. வைஸ் சான்சலர் தான் கையெழுத்து பண்ணோம். டிகிரியை கொடுக்க முடியாமல் தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு நாலு குழந்தைங்க டிசிஎஸ்லேயோ எதுலேயோ ஒரு உயர்ந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தாங்க. ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வச்சு கொடுக்கலாம், அது ஒரு ஆறு மாதம் வேலிடு. அப்புறம் அவங்க டிகிரி சப்மிட் பண்ணலன்னு சொல்லி அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுற நிலமை வந்துச்சு, வெளியே அனுப்ப வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்புறம் அதை நம்ம வந்து அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லி அந்த குழந்தைங்க வேலையில் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் யார்? ஒன்றிய அரசின் பிரதிநிதியாக இங்கே உட்கார்ந்து கொண்டு நம்ம கல்வி உயர்கல்வியில் நம்ம பேர் வாங்கியிருக்கோம். இந்தியா முழுக்க இவனை எதுக்கு எடுத்தாலும் தமிழ்நாட்டுக்காரனும் தமிழர்கள் வந்து நாங்கள் ஐம்பத்தோரு சதவீதம் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வச்சுருக்கோம், ஜிஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து நாங்கள் ஐம்பத்தோரு சதவீதம், நாங்கள் படித்தவங்கடா. அதாவது தமிழர்கள் வந்து எக்காரணத்தை முன்னிட்டும் ஒரு ஒரு தன்னம்பிக்கையோட நம்ம தான் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துடக்கூடாது. வந்தால் இதற்கு நேர் எதிரான நாம் வாழ முடியாதுங்கிறதுல அவர்களின் பிரதிநிதியாகத்தான் இங்கே ஆர் என் ரவி உட்கார்ந்துட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. நமக்கு இன்னும் அதை சரி பண்ணுறதுக்காகத்தான் இந்த இதுகள் கொண்டு வந்தோம். பாருங்க, அங்கே ஒருத்தர் உட்கார்ந்துக்கிட்டு நம்ம ஆர் என் ரவியோட தோஸ்து ஒருத்தர் ஒரு ஸ்டே கொடுக்குறாரு. என்ன பண்ணுவீங்க? இப்போ தானே நமக்கு ஐயா பெரியாரை தேடுது.
இல்லையா? எவ்வளோ பெரிய மனுஷன், அன்னைக்கே சொல்லி வச்சுட்டு போயிட்டானே, டே நீ அல்டிமேட்டாக எங்கே போய் நிற்பியோ அங்கேயும் வந்து நிற்பானோட ஆகணும் அப்படின்னு சொல்லி. என்ன பண்ணுறது, விதி. ஆனால் ஒரு ஜனநாயக கட்டுக்கோப்புக்குள் இருக்கிறோம், அதற்குள் நின்றுதான் நாம் போராட வேண்டியது இருக்கிறது. மக்களையும் அதற்கு நாம் கூர்திட்ட வேண்டியது இருக்கிறது. அதனால் இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். மிக விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர், எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டே முதல்ல அது நிற்கும்னு எனக்கு தோணலை. உச்சநீதிமன்றம் அதை பண்ண உடனே அந்த வேலைகளை முடித்து இந்த நிர்வாகத்தை சரி பண்ணி மீண்டும் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்பதை உருவாக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கிறது. அதை மாண்புமிகு முதலமைச்சர் உணர்ந்தே இருக்கிறார். கண்டிப்பாக மீண்டும் ஒரு அதாவது உயர்கல்வியில் ஒரு வேகத்தை உருவாக்கக்கூடிய வகையில் நமது நிர்வாகம் தொடர்ந்து செல்லும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
உங்களுக்கும் South Beat நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.